மனிதன் எதில் திருப்தி அடைகிறான்? மனிதன் அமைதியாக இருக்கும்போதா, சாப்பிடும் போதா, தூங்கும் போதா, இறைவனை வழிபடும் போதா, அழகை ரசிக்கும் போதா, யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணும் போதா, உங்களுக்கு பிடித்த வரிகளை எழுதும் போதா, உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போதா, நீங்கள் கோபப்படும் போதா, உங்களுக்கு தோன்றும் எண்ணங்களை சிந்திக்கும் போதா, உங்களுக்கு பிடித்த சினிமா பார்க்கும் போதா, உங்களுக்கு பிடித்த வரிகளை ரசிக்கும் போதா, உங்களுக்கு பிடித்த இசையை கேட்கும் போதா, உங்களிடம் இருக்கும் தனித்திறமையை வெளிப்படுத்தும் போதா, உங்கள் தனித்திறமையை அடுத்தவர் பாராட்டும் போதா, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதன் எதில் திருப்தி அடைகிறான்? அவனுடைய மகிழ்ச்சி தான் திருப்தியா? சொல்லுங்கள். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள், சிந்தனை, மகிழ்ச்சி இருக்கும். அதில் எதில் நீங்கள் திருப்தி என்று சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.